உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும், உங்களுக்கு ஒரு விசுவாசம் வேணும். நான் நம்புறேன், மனுஷன் ஆதாயத்திற்காக உங்களை ஏமாத்தி கொண்டு போய் உட்கார வச்சு உங்களுடையது எல்லாத்தையும் உரியணும்னு நினைச்சாலும், இஸ்ரவேலின் பயபக்திக்குரியவர் மட்டும் உங்களோடு கூட இருந்தாரானால், இஸ்ரவேலின் நம்பிக்கைக்குரிய தேவன் உங்களோடு கூட இருப்பாரே ஆனால், நான் நம்புகிறேன், அங்கிருந்து நீங்கள் வெறுமையாய் அனுப்பப்படுவது இல்லை. அவங்க உங்களை வெறுமையா அனுப்பணும்னு நினைக்கலாம், அவங்க உங்களை ஒண்ணும் இல்லாம அனுப்பணும்னு நினைக்கலாம். ஆனா ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் உங்களை விடவே மாட்டாரு. அப்ப இதுக்குத்தான் சொல்றது, கடவுள் பக்தி வேணும், ஆண்டவரோட நெருக்கமான உறவு வேணும், ஆண்டவரோட நீங்க ஐக்கியமா இருங்க அப்படின்னு ஏன் நாங்க திரும்ப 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 சொல்றோம்னா, உங்களை அழிக்கவே நினைச்சாலும், உங்களை நீங்க வளரும் போது உங்களை மட்டம் தட்டி உட்கார வச்சாலும், உங்க எதிர்காலத்தை அழிக்கிறதற்கு அடிமையாக வச்சாலும், நீங்க ஆண்டவரோட நடந்தா கர்த்தரே அங்கிருந்து உங்களை உயர்த்தி உன்னதமான இடத்துல கொண்டு போய் உட்கார வைப்பாரு. உங்க ஆசீர்வாதத்தை தடுக்கிறதற்கு, உங்க உயர்வை தடுப்பதற்கு உலகத்துல ஒரு மனுஷனாலும் முடியாது.